வர்ற வழியில எல்லாம் பல நூறு கோடி செலவழிச்சு பதாக என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை நான் ஒருபோதும் தலை குனிய விட மாட்டேன். எங்கிட்டு தலை இருந்தா தானே குனியறதுக்கு. இனிமேயா ஐயா நாங்க குனிய போறோம் ஐயா, ஐயா இனிமேயா ஐயா. டாஸ்மாக்ல குடிச்சிட்டு நடந்து வரும்போது எங்க அப்பா வேட்டியை வந்துச்சா சட்டியை வந்துச்சான்னு தெரியாம விழுந்து கிடக்குறான்ல, அன்னைக்கே அவன் தலை தொங்கி போச்சியா. எங்கேயா நிமிர்றது, எங்கே நிமிர்வது, எங்கே? பனிரெண்டு என் மீனவனை, எங்கள் ரத்த சொந்தங்களை ஒரே சங்கிலியில் கட்டி சிங்களன் இழுத்து போன காட்சியை பார்த்த அன்னைக்கே தமிழன் தலை தொங்கி போச்சு. மீன்பிடிக்க போன எங்கள் பிள்ளைகளின் தலைமயிரை சிரைத்து மொட்டை அடிக்கும் போதே தலை குனிஞ்சு போச்சு. இத்தனாயிரம் ஆண்டுகள் பெருமைப்பட வாழ்ந்த ஒரு இனத்தின் மாதர் குலத்தை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்ச அன்னைக்கே தலை குனிந்து விட்டது. தன்மானத்திற்காக போரிட்டு மாண்ட ஒரு இனம் மரணத்தை விட மானமே பெரிது என்று களத்திலே பாய்ந்து மாண்ட ஒரு இனத்தின் மக்கள் உயிரினும் மேலானது உரிமை, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று போராடி செத்த மறவர்களின் மக்கள் கண் முன்னே தன் அக்கால், தன் தங்கை, தன் பிள்ளைகள் வன்புணர்வு செய்து வலுக்கட்டாயமாக மானபங்கப்படுத்தி உயிர் மாய்க்கப்படும் போது ஒன்றும் செய்ய முடியாமல் தலை குனிந்த அழும் போதே தமிழன் தலை குனிந்து விட்டது. அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த நீங்கள் அந்த தலைகுனிவை சகித்துக் கொண்டு அதே இதே அதிகார நாற்காலியில் சுகமாக உட்கார்ந்திருந்தீர்கள். லட்சக்கணக்காக இனி மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். பிஞ்சு பிஞ்சு குழந்தைகள் குடல் சரிஞ்சு செத்தார்கள். கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள். ரெண்டு ஆண்டுகள் எந்த ஊடக தொடர்பும் இல்லாமல், மின் தொடர்பும் இல்லாமல் சுற்றி வளைத்து இலங்கை ராணுவம் எங்களை கொண்டு குவித்தது. வேடிக்கை பார்த்து நீங்க நின்ற இடத்தில் தமிழனின் தலை மட்டுமல்ல தன்மானமும் குனிந்து விட்டது. தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று எழுதியிருக்கீங்க. அது கொஞ்சம் சின்ன மாறுதல் தேவைப்படுது. தமிழ்நாட்டை ஒருபோதும் தலை நிமிர விட மாட்டேன் என்று நீங்க எழுதுவீங்க, அதான் சரியான பதிவு. சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த எண்ணத்திலே என் பரம்பரை பண்பாடு பறந்து போய்விட்டது. நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையிலே நின்று செத்து வந்த வீரனுக்கு ஒத்த லட்சம் ரூபாய் கொடுக்காத நீங்கள் கொழுப்படுத்து போய் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தீர்கள். கேவலம்.
தமிழ்நாட்டை எவனோ ரைமிங்கா போடுங்கன்னு இருக்கான். விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் வந்தாப்ல. இப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு அதே இதை நம்ம பாட வேண்டியிருக்கு. முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த பாட்டை நம்ம தான் பாடுறோம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. எவனாவது நல்ல ஆண்மகன் ஒரு தடவை இப்ப பாடுறா, போடுறான் அந்த பாட்டை, போடு பாப்போம். உங்க வீட்டு வாசல்ல குப்பை வண்டிக்காரன் வருவான். ஏ, குப்பை அல்ல வாரம் குப்பை, உங்க குப்பை நல்ல குப்பைன்னு பாடிட்டு வருவாங்க காலையில. அது அதை பதிவு பண்ணி போட்டான். அதே மாதிரி தெரு தெருவா ஸ்டாலின் தான் வராரு, விடியல பாறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவு. அது வார்த்தை சரியானது, அதுதான் மக்களோட முடிவு, முடிஞ்சிருச்சு. இதுல டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு தம்பி, தம்பி டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு.